ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர்னால் என்னென்னு பார்ப்போம். HCFனு ஷார்ட்டாக சொல்லுவோம். மீ பெரு பொது வகுத்தின்னு சொல்கிறோம். இதனோட சுருக்கமான முடியும் மீப்போவா, மீப்பே கான்னு கூட சொல்கிறது உண்டு. ஏன்னா வகுத்தியை வந்து காரணின்னு சொல்லுவோம். அதனால் வாவுக்கு பதிலாக காவும் சில இடத்துல ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் கூட யூஸ் பண்ணியிருப்பாங்க. மீப்பே கா அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. சரி, இப்போ உதாரணத்துக்கு நான் 6 9ங்கிற ரெண்டு நம்பரை எடுத்துக்கிட்டேன். இப்போ 6ஐ எந்தெந்த நம்பர்லாம் டிவைட் பண்ணும், அதாவது 6ஓட காரணிகளை நான் எழுதுகிறேன். 1, அது 2, 3, 6, அதாவது இந்த எல்லா நம்பர்ஸும் 6ஐ வந்து டிவைட் பண்ணும். அதே மாதிரி 9ஓட காரணிகள் எழுதுகிறேன். 9க்கு வந்து 1 3 9. 9ஐ வந்து 1ம் டிவைட் பண்ணும், 3யும் டிவைட் பண்ணும், 9ம் டிவைட் பண்ணும். எல்லா நம்பரையுமே 1 டிவைட் பண்ணும், லாஸ்ட்டாக அந்த நம்பர் டிவைட் பண்ணும். அதனால தான் இங்கே 1 6 1 9 போட்டிருக்கோம். எல்லா நம்பருக்குமே ஃபஸ்ட்டு 1ம் கடைசியில் அந்த நம்பரும் போட்டுக்கணும். இடையில மட்டும்தான் நம்பர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டோட காரணிகள்லையும் எது எது பொதுவாக இருக்குதுன்னா இங்கே 1 ரெண்டு இடத்துலையும் பொதுவாக இருக்குது, அடுத்து 3 ரெண்டு இடத்துலையும் பொதுவாக இருக்குது. அதில் எது ரொம்ப பெரிய நம்பர்னால் 3 தான். அப்போது 6ஐயும் 9ஐயும் டிவைட் பண்ணக்கூடிய பெரிய நம்பரே 3 தான். இதுதான் highest common factor. அந்த டைட்டிலே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், highest common factor. ஃபேக்டரில் காமனாக இருக்கிறதுல ஹையஸ்ட் நம்பர் எது, இதுதான் ஃபேக்டர்ஸு. அதில் காமனாக இருக்கிறது 1 3, அந்த 3 தான் வந்து பெரிய நம்பர். ஸோ 3 தான் வந்து 6ஐயும் 9ஐயும் டிவைட் பண்ணக்கூடிய பெரிய நம்பர். இது வந்து lcm மாதிரி தான். LCMல மல்டிபிள்ஸ் போடுவோம், இதில் வந்து ஃபேக்டர்ஸ் போடுறோம், அவ்வளோதான். ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் தான். இந்த hcf பற்றி ஒரு லென்த்தான வீடியோ நான் போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கிளியரான ஐடியா கிடைக்கும். lcm மாதிரி HCFும் நிறைய எக்ஸாமில் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமில் ஸ்கூல் புக் ரிலேட்டட் சம்ஸ்லையும் ரிப்பீட்டடாக வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து பேசிக் கான்செப்ட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.